அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 5 பெரியாழ்வார் குறித்த செய்தியின் முதல் பகுதியை இணைய பக்கங்கள் வாயிலாக காணலாம். பெரியாழ்வார் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்களுள் ஒருவர் பெரியாழ்வார். திருவில்லிபுத்தூரில் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் கருடன் அம்சமாக 6ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிறந்தவர். கருட அம்சமாக பிறந்தவர் மதுரகவி ஆழ்வார்னு பார்த்தோம். 2 பேர் கருடனின் அம்சமாக பிறந்தவர்கள். ஒருவர் மதுரகவி ஆழ்வார், மற்றொருவர் பெரியாழ்வார். விஷ்ணு சித்தர் என்பது இவரது இயற்பெயர். விஷ்ணு சித்தர் அப்படின்னு தமிழ்ல குறிப்பிட்டிருப்பாங்க. திருவில்லிபுத்தூரில் கோயில் கொண்டுள்ள வடபத்திர சாயி பெருமாளுக்கு அன்றலர்ந்த மலர்களை பறித்து பூமாலையாக சாற்றுவதை கைங்கரியமாக கொண்டிருந்தார். ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாளின் வளர்ப்பு தந்தையானவர் பெரியாழ்வார். ஆண்டாளை திருவரங்கம் முறையும் அரங்கனுக்கு மணமுடித்துக் கொடுத்ததன் மூலம் அரங்கனுக்கே மாமனார் ஆன பெருமைக்குரியவர் பெரியாழ்வார். வல்லபதேவ பாண்டியனுக்கு எழுந்த ஐயம் தீர்க்கும் பொருட்டு மதுரையில் நடைபெற்ற சமயவாதத்தில் வென்ற பெரியாழ்வார் அரசனால் அளிக்கப்பட்ட பட்டத்து யானையின் மீது வரும்போது திருமால் திருமகளோடு வானத்தில் கருட வாகனத்தில் எழுந்தருளி இருக்க கண்டு இறைவனின் வடி வளைகில் மயங்கி எங்கே இறைவனுக்கு கண்ணேறு கண் திருஷ்டி பட்டு விடுமோ விழுந்து விடுமோ என்று அஞ்சி பாடியதே திருப்பல்லாண்டு. இறைவனுக்கே திருஷ்டி எடுத்தவர். அப்படி கண்ணீர் கழிப்பதற்காக அவர் பாடியதுதான் பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். இந்த கண் திருஷ்டியெல்லாம் போய் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழணும்னு இறைவனுக்கு வந்து கண்ணீர் கழித்தவர் வந்து நம்ம பெரியாழ்வார். அவர் பாடினதான் அந்த கண்ணீர் கழிப்பதற்காக பாடின பாட்டு தான் திருப்பல்லாண்டு. இறைவனுக்கே கண்ணீர் கழிக்க முயன்றதால் அவர் ஆழ்வார்களில் பெரியவர் என பொருள்பட பெரியாழ்வார் என அரங்கன் அழைக்க பின்னர் அதுவே அவர் பெயராகி போனது. 12 ஆழ்வார்களில் இவர் தான் பெரியவர் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பேரை பெரியாழ்வார்னு வச்சுட்டாங்க. இறைவனுக்கே கண்ணேறு கழிக்க முயன்ற இவரது பக்தி மேன்மையை கண்ட பின் வந்த வைணவ பெரியோர்கள் ஆழ்வார்கள் வரிசை கிரமத்தில் 7ஆம் அவராக வரும் பெரியாழ்வாரின் பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதற் பாடல்களாக தொகுத்தனர். முதல் பகுதியே திருப்பல்லாண்டு தான் நம் மரியாதைக்காக. இன்றும் சாற்றுமறை என்னும் வைணவ தினசரி வழிபாட்டின் தொடக்கத்திலும், சாற்றுமறைங்கிறது தினசரி திருமால் கோயில் நடக்கக்கூடிய அந்த வேத வழிபாடு, அதோட தொடக்கத்திலும் முடிவிலும் வைணவ கோயில்களின் திருவிழாக்களில் சுவாமி புறப்பாட்டின் போதும் புறப்பாடு முடிந்து திருக்கோயில் திரும்பும் போதும் தொடக்கத்திலையும் முடிவிலையுமே இதை பாடுறாங்க. பெரியாழ்வாரின் திருப்பல்லாண்டு பாடப்பட்ட பின்னரே சுவாமியை திருக்கோயிலுக்குள் எழுந்தருளச் செய்கின்றனர். எவ்வளவு பெரிய புண்ணியம் பாருங்களேன். எல்லா கோயில்களும் இந்த மரபா வச்சிருக்காங்க. இவ்வழக்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது ராமானுசர் கொள்கைகளை பின்பற்றும் பிற பகுதி வைணவ கோயில்களிலும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. வடமொழி வேதங்களுக்கு ஓம் ஆதாரமாக இருந்து தொடக்கமும் முடிவும் ஆவது போல் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு இந்த திருப்பல்லாண்டு விளங்குகிறது. தொடக்கமும் திருப்பல்லாண்டு தான், முடிவும் திருப்பல்லாண்டு தான். பாண்டியனையும் தீர்த்து பொற்கிழி அறுத்த பெரியாழ்வார் மதுரை அடுத்த இருந்தையூர் கூடலழகர் கோயிலில் குடிக்கொண்டுள்ள 2 கோலங்களை பார்த்தே திருப்பல்லாண்டு பாடினார் என அறிய கிடைக்கின்றது. கூடலழகர் கோயில்னா கள்ளழகர் கோயில்.
அந்த இறைவனோட அழகை பார்த்து தான் திருப்பல்லாண்டு பாடினார் அப்படிங்கிறாங்க. இவர் இரண்டு நூல்கள் பாடியிருக்காரு. ஒன்று வந்து திருப்பல்லாண்டு, இன்னொன்று பெரியாழ்வார் திருமொழி. இது ரெண்டையுமே 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் ஆயிரத்துல முதல் பகுதியில வச்சிருக்காங்க. கண்ணனை பிள்ளையாக பாவித்து இவர் பாடிய பாடல்கள் பிற்காலத்தில் பிள்ளைத்தமிழ் எனும் சிற்றிலக்கியம் தோன்ற முன்னோடியாக அமைந்தன. ஏற்கனவே குலசேகர ஆழ்வார் ராமனுக்கு தாலாட்டு பாடுறார், இவர் கண்ணனுக்கு தாலாட்டு பாடுறாங்க. குலசேகர ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்திற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் என்றால் அது கண்டிப்பாக மிகை கிடையாது. இத்துடன் பெரியாழ்வார் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.